பேரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்று பார்த்திருப்போம் நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலை வழக்கு. அது வந்து தமிழக இங்க இருக்கிற உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, சிபிஐ விசாரணைக்கு மாற்ற சொல்லி உத்தரவு போட்டிருந்தாங்க. அதை எதிர்த்து ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு வந்து உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க. உண்மையாலுமே இந்த விசாரணை, ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட விசாரணை போக்கு எப்படி இருக்கு? தமிழக அரசோட விசாரணை போக்கு வந்து நியாயமா இருக்கா, குட்டியா இருக்கா? ஏன்னா அதுல அரசியல் ரீதியா அரசியல்வாதிகள் பேர்லாம் நிறைய ஈடுபட்டு இருக்காங்க, என்கவுண்டர்லாம் நடந்துருக்கு. சோ தமிழக அரசோட செயல்பாடுகள் இது எப்படி இருக்கு?
இல்ல, ஒன்னே ஒண்ணு, ஆம்ஸ்ட்ராங் ஒரு பட்டியல் ஜாதி மக்களுக்கான கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவராக இருந்தார். அவங்க வந்து 234 தொகுதியிலும் இன்னும் 234 தொகுதியிலையும் டெபாசிட்டை இழப்பாங்க. ஆனால் பட்டியல் ஜாதி கட்சி என்றால் உங்களுக்கு அந்த தொகுதியில என்ன பிரச்சனை இருந்தாலும் இது கட்ட பஞ்சாயத்து செய்வது அல்லது நில ஆக்கிரமிப்பு போன்ற விஷயங்களில் எடுப்பது போன்ற விஷயங்களில் பணம் சம்பாதிக்கும் தொழிலாக இன்னைக்கு பட்டியல் ஜாதி சங்கங்கள் இருக்கிறது. ஆனால் இவர் வந்து அத்தோடு பல பேருக்கு வக்கீல் ட்ரைனிங் கொடுத்து ரெடி பண்ணார்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் இவருடைய குடும்பம் மனைவி எல்லாம் கிறிஸ்தவர்கள் தான் செய்தி வருகிறது. ஆனால் புத்த மதத்தை சப்போர்ட் செய்பவராக காட்டிக்கொண்டார். இப்ப இவர் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் திமுகவுடைய அடிமைகளாக பட்டியல் ஜாதியை காட்டி கொடுக்கிறார்கள், அவங்க நலனை விட்டு விடுகிறார்கள் என்று பலமாக பேசி வந்தார். வட சென்னையில் இவர் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வந்தார். வட சென்னையை பொறுத்தவரை திமுகவின் ஒரு முக்கிய அமைச்சர், அத்தோடு திரு காங்கிரஸ் கட்சியின் செல்வ பெருந்தகை, இவர்கள் இருவரும் இவரை மிகப்பெரிய தடைகளாக பார்த்து இவர் அகற்றப்பட வேண்டும் என்பதில் அவர்களுக்கு சாதகம் இருக்கிறது, அவர்களுக்கு தொடர்பு இருக்கலாம். திரு செல்வ பெருந்தகையுடைய மிகவும் நெருக்கமான அஸ்வத்தாமன் என்பவர் இதை செய்திருக்கலாம்லாம் சொல்றாங்க. இதுல அந்த குற்றத்தை அன்னைக்கு செய்த முக்கியமான A1ஆக சேர்க்கப்பட்டவர் என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். கத்தியால் வெட்டப்பட்டு கொலை செய்த வழக்குல அவர் துப்பாக்கி எடுத்து தரேன்னு சொல்லி கூட்டிட்டு போனாரு, அங்க போய் சுட்டன்றாங்க. இந்த என்கவுண்டர் மரணங்கள் எதுவுமே திட்டமிட்டு சாட்சியை அழிப்பதாகத்தான் தெரிகின்றது. இப்ப ஒரு வருஷம் கழிச்சு இவங்க 25 பேருக்கு பேர்ல போட்ட குண்டா செல்லாதுன்னு வந்தாச்சு. இன்னைக்கு வரைக்கும் இது எதை மோட்டிவ் என்ன எதுக்குங்கிறத கோர்ட்டுக்கு சாதகம் மீன் கோர்ட் ஏற்கும்படி கொடுக்கவில்லை. அதனாலதான் கோர்ட்டு சிபிஐக்கு மாத்திருக்கு. இப்ப மீண்டும் இதுக்கு உச்ச நீதிமன்றம் போறாங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் இவர்கள் வைக்கும் வக்கீலுக்கு ஒரு நாளைக்கு 20-30 லட்சம் 1-2 பேர் வைக்க போறாங்க. சோ இந்த வழக்கு மாத்திரம் இல்ல, இது நம்ம நாமக்கல் அருகில் பல கிராமங்களில் இருந்து ஏழை நெசவாளிகள் இருந்து கிட்னி முறைகேடாக எடுக்கப்பட்ட வழக்கில், கிட்னி மோசடின்னு சொல்லுமா, கிட்னி திருட்டா கிட்னி முறைகேடா நீங்களே வச்சுக்கோங்க, அந்த வழக்கிலையும் உச்ச நீதிமன்றம் போறாங்க. ஆச்சா, இப்ப இது திரு விஜய் வழக்கு
இல்ல அதுல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா இல்லையா? இப்ப கூட நம்ம எதிர்கட்சி தலைவரா இருக்கட்டும் யாருமே எஃப்ஐஆர் கூட போடல.
இது வரைக்கும்
அது எப்படி இருக்கு? விசாரணை எப்படி இருக்கு? ஏன்னா அதுக்கு வந்து எஸ்ஐடி வந்து இதே நீதிமன்றம் வந்து உத்தரவு பண்ணாங்க. அதை எதிர்த்து அவங்க உச்ச நீதிமன்றம் போனாங்க. பட் அந்த கிட்னி திருட்டு நீங்க சொல்ற மாதிரி திருட்டுன்னு சொல்றதா முறைகேட்ட சொல்றதான்னு தெரியல. அதோட விசாரணை போக்கு எப்படி இருக்கு?
இல்ல, இந்த எஃப்ஐஆர் போட்டுட்டா இடி உள்ள வந்துடும். இந்த நேரத்துல எஃப்ஐஆர் போடாமலே நாங்கள் விசாரிக்கிறோம் சொல்லிட்டோம். அந்த ரெண்டு முக்கியமான ஹாஸ்பிட்டல்கள், ஒண்ணு தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி, இன்னொன்னு சித்தார் ஹாஸ்பிட்டல் திருச்சின்னு சொல்லிட்டு அவங்க இனிமேல் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் மாத்திரம் தடை பண்ணியிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் இயங்கலாம்னு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. இது வந்து இன்னொன்னு, மதுரையில வீடு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிக்கும் வீட்டு ரேட்ல கம்மி வயதுல 200ல இருந்து 3000 கோடி ஊழல்ங்கிற வழக்கிலும் போடப்பட்ட பிரிவுகள் மோசடி, ஏமாற்றம் போன்ற பிரிவுகளை தவிர்த்து போட்டிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் போட்டா இடி உள்ள வந்துடும். இது என்ன, தமிழக உள்துறை அமைச்சராக இருப்பவர் திரு முதலமைச்சர் திரு மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். சோ கேஸை எப்படி போடுறது, எப்படி போட்டா கட்சிக்காரங்களை காப்பாத்துறது, எஃப்ஐஆரே போடாம இருக்கிறதுன்னு செய்யறாங்களா? இது எல்லாம் கேட்பதற்கு ஆளுநர், தமிழகத்தின் முதல் குடிமகனாக ஆளுநருக்கும் மத்திய அரசுக்கும் உரிமை இல்லையா? சிபிஐ உள்ள வரணும்னா மாநில அரசு இதை ரெக்கமெண்ட் பண்ணணும், இல்ல ஹைகோர்ட் அல்லது உச்ச நீதிமன்றம் தான் சொல்லணும். சோ சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி கட்சிக்காரர்களை காப்பாற்றுகிறார்களா? இன்னைக்கு இதையெல்லாம் பேசுவதற்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்று நாம் சொல்வதும் அல்லது எட்டப்பன் மீடியா அல்லது ஆர்எஸ்பி மீடியாக்கள் செய்வது இல்லை. PGurus Tamil அல்லது மற்ற சேனல்கள் மட்டுமே நமக்கு இதையெல்லாம் சொல்ல முடிகிறது. ஆனால் தம் மக்கள் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பார்க்காம இதுக்கு வர்றதே இதற்கு மிகப்பெரிய உதாரணம் தான். எனவே நிச்சயமாக இது எல்லாம் அடுத்த சில நாட்களில் வழக்காக வரணும். அண்ணா நகர்ல 8 வயது சிறுமி வழக்கில் உங்களுக்கு சிபிஐ போனதுக்கு எதிர்த்து தடை போட்டு எஸ்ஐடி போட்டாங்க. அதே போல
இல்ல இதுதான் நான் இப்ப நீங்க இதே மாதிரி இன்னொரு கேள்வி காங்கிரஸ் இதை என்ன கேள்வியாக வச்சுக்கிறேன்.
அண்ணா நகர்
முதல்வர் அவர்கள் வந்து எக்ஸ்தலத்துல போட்டிருப்பாரு, கரூரோட விஷயத்துல விவகாரத்துல கோர்ட் என்ன செஞ்சதோ அதை அப்படியே நாங்க பின்பற்றுவோம், இதை வந்து முழுமையா விசாரணை அந்த எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிருக்காங்கல்ல, அந்த தனிநபர் விசாரணையில வந்து எல்லா இதையும் கலெக்ட் பண்ணி உரிய நடவடிக்கை எடுப்போங்கிறாங்க. இதுக்கு இப்படி பண்றாரு. மத்த தனிநபர் விசாரணை கிட்னி முறைகேடா இருக்கட்டும், இல்ல இப்ப நீங்க சொல்ற மாதிரியே ஆம்ஸ்ட்ராங் சிபிஐ வழக்கெல்லாம் வந்து எதுக்கு தமிழக அரசு போகுது? இதோட செயல்பாடுகள், தமிழக அரசோட செயல்பாடுகள், அரசியல் இதுல எப்படி இருக்கு?
இல்ல, அதாவது சென்னை உயர் நீதிமன்றம் விடுமுறை கால பெஞ்சில் அரசியல் கட்சி மீட்டிங்ல என்னென்ன பாதுகாப்பு ஸ்டெப் எடுக்கணும், மினிமம் ஒரு இது வைக்கணும் அப்படின்னு போட்டப்பட்ட வழக்கு. ஏனால் தவெக சார்பில் சிபிஐக்கு அனுப்பணும்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்ற 2 நீதிபதிகள் பெஞ்சில் வேண்டாம் போலீஸுக்கு விசாரிக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. ஜாமீனும் கொடுக்க முடியாது திரு புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல் குமாருக்குன்னு சொல்லப்பட்டு முடிஞ்சு போச்சு. ஆனால் சாயந்தரம் அதே வழக்கை அதே கரூர் சம்பவத்தை வைத்துக் கொண்டு அரசியல் கட்சிகளுக்கு ஒரு மினிமம் ரூல்ஸ் வைக்கணும்னு போட்ட வழக்குல கொண்டு போய் அந்த தாவேக்காக்கே நோட்டீஸ் அனுப்பாமல் தாவேக்கே வழக்கறிஞர் இல்லாமல் பல விஷயங்களை நீதிபதி கமெண்ட் அடிச்சுட்டு கடைசியாக ஒரு SIT form பண்ணணும்னு கேட்டு அஸ்ரா கர்க் என்ற மூத்த IPS அதிகாரி பேர்ல போட்டிருக்காரு. அந்த அவரை போடுறதுக்கு அவர் கொடுத்திருக்கிற ஜட்மெண்ட் கொட்டேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரி கிட்னி திருட்டில் உள்ள அந்த கொட்டேஷனை தான் எடுத்து கொடுத்திருக்காரு அந்த ஜட்மெண்ட்டை காட்டி. ஆனால் அந்த ஜட்மெண்ட்ல இன்னைக்கு வரைக்கும் SIT form பண்ணல. உச்சநீதிமன்றம் போன இடத்துல ஸ்டே கொடுக்கல, தள்ளுபடி விசாரணை வேறொரு டேட்டுக்கு தான் தள்ளி வச்சிருக்காங்க. ஆனால் அது ஒரு மாசம் ஆகியும் போடல. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னா நமக்கு எதுவுமே புரியல, மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதாவது நீதி பரிபாலனம் என்பது நேர்மையாக நடக்க வேண்டும், பார்ப்பவர்களுக்கும் அது நேர்மையாக நடக்கிறது என்ற நம்பிக்கை வர வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து உலகம் முழுவதும் சொல்லுது. Justice must be ensured, but not only ensured but also appear to have ensured properly. அது இல்லாம இது தனக்கு வேணுங்கிற விதத்துல திருப்புற மாதிரி இருக்கு. அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களுக்கு என்னென்ன ரெஃபரன்ஸ் கொடுத்தேன்னு ஜீவோ போடுறதுக்கு முன்னாடி அவங்க வர்றாங்க. அவர்களுக்கு ஏற்கனவே தூத்துக்குடி கேஸ்ல 5.6 கோடி செலவு பண்ண வழக்குல அவங்க கொடுத்த ரெக்கமெண்டேஷன் எதுவுமே முறையாக நிறைவேற்றப்படவில்லை. சோ மக்களுக்கு எதுவுமே நம்பிக்கை தரவில்லை. நாங்கள் தமிழர்களுக்கு எதிரானவர்கள், தமிழர்களுக்கு நல்லது செய்வது என்றால் நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், அதை எதிர்த்து போய்விடுவோம், அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று திருப்பி மீண்டும் மீண்டும் ஸ்டாலின் சொல்றாரான்னு தான் நமக்கு பயமா இருக்கு. இந்த வழக்கு வேகமாக உச்சநீதிமன்றம் சென்று சிபிஐ செல்வது நல்லது. என்னை பொறுத்தவரை அதுல 3 பேர் மேலேயும் தப்பு இருக்கு. ஒரு நடிகரை கொண்டு போய் முண்டி அடிச்சுட்டு குழந்தை குட்டியை கூட்டிட்டு போய் பார்க்கறது இளைஞர்கள் மீதும் தவறு இருக்கிறது. 7 மணிக்கு வர்றப்போ இதுக்கு 3 மணில இருந்து 10 மணின்னு பர்மிஷன் வாங்கிட்டு, ஆனால் கட்சி சார்பாக ஹேண்டில்ல மதியம் 12:30 மணிக்குன்னு போட்டு 10 மணில இருந்து வர்றாங்க. போலீஸ் அந்த ஒரு ஹைவே வாசல்ல இருக்கிற ஒரு இடத்துல எப்படி கொடுத்தாங்க? எதுக்கு ரோட்ல மக்களை அசம்பிள் பண்ண விடுறீங்க? இது அப்ப கூட சாயந்தரம் 7 5 மணிக்கு மேலதான் வரலான்னு வெளியில அனுப்பிச்சிருக்கலாம். இல்ல இன்னொன்னு கூட்டம் அதிகமாயிடுச்சுன்னா இன்னைக்கு பேச முடியாது சார் போங்கன்னு திருப்பி அனுப்பலாம். இன்னைக்கு திரு சேஷன் வந்த பிறகு 10 மணிக்கு மேல எந்த அரசியல்வாதியும் மீட்டிங்ல பேச முடியாது, அது மாதிரி மாத்தியாச்சு. சோ இப்ப இவரை அலோவ் பண்ணாம இருந்திருக்கலாம். அதை தாண்டி நீதிமன்றத்தில் தவெக சார்பாக இது போலீஸ் ஒரு தரப்பில் தடியடி செய்தார்கள், இன்னொரு தரப்பில் மயக்க மருந்து தெளிக்கப்பட்டது, கத்திகள் கீறப்பட்டதுன்னா சொல்றாங்க. இது கோர்ட்லயே சொன்னதுனால நம்ம இதை பற்றிய விசாரணைகள்லாம் நடக்குமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. அவர் பேசிக் கொண்டிருந்த பொழுது செருப்பு வீசப்பட்டது என்ற கேள்வியை திரு செந்தில் பாலாஜியும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே இதை ஒரு மூன்றாவது நியூட்ரல் பாடி விசாரிப்பதுதான் சரியாக இருக்கும். உச்சநீதிமன்றம் சென்று போக வேண்டும். அந்த நீதிபதி அஸ்ரா கர்கை சொன்னதுல நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நீதிமன்றம் has got lot of powers. அவருடைய தாயார் திமுக முன்னாள் எம்எல்ஏங்கிறதெல்லாம் தாண்டி தமிழக அரசு தரப்பு சொன்னதை தான் எடுத்துட்டு போவாங்க. இதை உச்சநீதிமன்றம் எடுத்து செல்வது மட்டுமே சரியாக இருக்கும். இதுல மக்களுக்கு நம்பிக்கை தரும்படியாக நேர்மையாக நடக்கணும். ஏன்னா அண்ணா பல்கலைக்கழக வழக்குல அந்த அக்யூஸ் ஞானசேகரன் கோட்டூர் சண்முகம் என்பவரிடம் பேச அவர் அண்ணா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு அதிகாரிட்ட 13 தடவை அடுத்த 4 நாள்ல பேசியிருக்கார் என்று திரு annamalai சொன்ன பிறகும் அதை பற்றிய விசாரணை நடக்காம வழக்கு முடிஞ்சு அதுவும் இன்னும் இன்னைக்கு வரைக்கும் முடியலங்கிறப்ப நமக்கு மிகுந்த வருத்தம் தருகிறது. எந்த ஒரு நீதிமன்ற வழக்குமே நேர்மையாக இந்த தமிழக போலீஸ் இது பண்றது இல்லை. டிஜிபி ஏஜிடிபி வந்து பேட்டி கொடுக்கிறார். தமிழக அரசின் செய்தி தொடர்பாளர் மாதிரி திமுக கட்சி செய்தி தொடர்பாளர் போல ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பேட்டி கொடுக்கிறார். இது எல்லாம் கிட்டத்தட்ட அண்ணா பல்கலைக்கழக வழக்குல கமிஷனர் வந்து கொடுத்த பேட்டியை தான் அந்த எஸ்ஐடி சொன்ன மாதிரி அமைந்தது. அதனால இதையெல்லாம் மக்களுக்கு நம்பிக்கை தரகாது. நீதி பரிபாலனம் நேர்மையாக நடக்கிறது என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையில் இந்த வழக்கை சிபிஐக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுக்க வேண்டும். சிபிஐயும் 3 மாசத்துல முடிக்கணும். ஆனா இன்னொரு வருத்தத்தையும் சொல்லிடுறேன், 4 நாளைக்குள்ள எவ்வளவு தூரம் நீங்கள் சாட்சியை எடுக்கிறீங்களோ அப்பதான் சிபிஐ நிரூபிக்க முடியும். இனிமே அந்த சாட்சிகள் கிடைப்பதும் கஷ்டம். எனவே என்ன செய்யணுங்கிறத கோர்ட் தீர்மானிக்கணும். நீதிமன்றங்கள் நம்பிக்கை தரும்படி நடக்கணும்.